இன்றைக்கு நம்ம ரிப்பேர் பண்ண போகிற ஒரு மெஷின் தான் வளமையாக நம்ம தேங்காய் திருகிற மெஷின். இந்த மெஷினில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மெயினான இந்த திருகிற பார்ட் வந்துட்டு மாற்றணும். இது ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு இந்த பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இப்போ நம்ம நினைக்கிறத மாற்ற போகிறோம். அதுக்கு ஒரு 13ஆம் நம்பர் சாவி எடுத்துக்குவோம். இதுக்குள்ளே ஒரு நட்டொண்டு இருக்குது. இந்த நட்டை நினைக்கிற சாவியை பயன்படுத்தி நம்ம லூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லூஸ் பண்ணிட்டேன், ஃபுல்லாக கலத்தியாச்சு. நினைக்கிறதான் அந்த இது. இப்போ நான் வந்துட்டு புதுசாக இதை ஒன்று வாங்கியிருக்கேன். பார்த்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்குது, அடுத்தது இதில் இருக்கிற பல்லெல்லாம் தேஞ்சிருக்குங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கியிருக்கும். இப்போ இதை நான் இதை கலத்தி போட்டு புது இது ஒன்று மாற்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது தேங்காய் திருகிற மெஷின்ட மெயினான பார்ட். இதுக்குள்ளே புதுசு நாங்கள் வாங்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாக இருக்குது. அதே டைமில் அந்த இதில் பல்லுகளும் நல்லா இருக்குது. ஆனால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக டேமேஜ் ஆகி எல்லாமே ஃபுல்லாக திருக இல்லாத நிலைமைக்கு இருக்குது. அதே டைமில் நினைக்கிற பாட்டும் கலண்டுட்டு இப்போ நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். முதல்ல அதில் இருக்கிற நட்டை லூஸ் பண்ணிக்கொள்ளணும். லூஸ் பண்ணி இதுக்குள்ளால இதை எடுத்து இதுக்குள்ளே உள்ளுக்கும் வைக்கணும். இதில் இன்னைக்கிறதுக்கும், அதாவது இன்னைக்கிற கோப்பைக்கும் இன்னைக்கிற இந்த திருகிற இதுக்கும் இடையில ஒரு சின்ன இடைவெளி ஒன்று இருக்கணும். இப்போ நான் டைட் பண்ணிக்கொள்கிறேன். சரி, ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு இதை பூட்டிட்டோம். சரி, இப்போ நம்ம இதை பூட்டிட்டோம். இப்போ நினைக்கிறத ப்ளக்கை யூஸ் பண்ணி நம்ம இந்த மெஷினை ஆன் பண்ண வேண்டாம், வளமையை போல் வேலை செய்யும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.